வேண்டதை கொடுப்பா. இந்த பில்லி சூன்யம் காத்து கருப்பு ஏவல் மந்திரம் தந்திரம் பேய் பிசாசு ஜின்னு பிடாரி காட்டேரி எல்லாத்தையும் ஓட்டுறது அம்மா. பேய்க்கு பெரியவோம், பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, மக்களை காப்பாத்துற மகராசி. திருநங்கைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு குறிப்பிட்ட வயசு வந்து தாய் தகப்பன் கிடையாது, புரியுதுங்களா? ஊருக்கு உலகத்துக்கே தாயானா, ஆனா எங்களை மாதிரி திருநங்கை அனாதைங்களுக்கு அம்மாவானா.
அம்மா, இப்போ மசானா கொலை வருது. மசானா கொலை போன வாட்டி நீங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. அம்மன் வேஷம்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க.
ஆமா,
இந்த மசானா கொலை எதனால் கொண்டாடப்படுறாங்கம்மா?
அம்மாவுக்கு மயான கொள்ளைன்னு சொல்றது வந்துட்டு ஆதியில வந்துட்டு அது சிவபெருமானுக்கும் 5 தலை, பிரம்மனுக்கும் 5 தலை. அம்மா அங்காள பரமேஸ்வரன் வந்து கைலாயத்துல இருந்து நடந்து வரும்போது எதிரில் வர்றது தன்னுடைய கணவர் தான் நினைச்சிட்டு பிரம்மனுக்கு தலை வணங்கினாங்க. தலை வணங்கி பார்த்தா பிரம்மதேவா புவியில ஆள்ற அம்மா அவங்க நான் உன் காலில் விழ வந்தேன்னு சொல்லி கோவம் வந்துட்டு சிவபெருமான் என்ன பண்றாரு, நேரா நந்தி வாகனத்துல வந்துட்டு பிரம்மசூலத்துல வந்து குத்தி ஒரு தலை கிள்ளி எடுத்துடுறாரு. அந்த